Hi friends, welcome to Joshima Samayal. Aval cutlet எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு குக்கரில் ரெண்டு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு தண்ணி சேர்த்து குக்கரை மூடி ஒரு மூணு விசில் விட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். அதுக்குள்ளே ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அவல் சேர்த்துக்கிறேன். நான் பேப்பர் அவல் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் தட்டவலோ இல்லை ப்ரௌன் அவலோ எது வேணாலும் எடுத்துக்கோங்க. இதில் வந்து ரெண்டு மூணு டைம் தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். நான் பேப்பர் அவல்ன்றதால தண்ணி நல்லா ஒட்டை வடிகட்டிட்டு அப்படியே மூடி போட்டு மூடி ஒரு பத்து நிமிஷம் அப்படியே நல்லா ஊறட்டும். தட்டவல் இருந்துச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டு மூடி ஊற வச்சுக்கோங்க. இப்போ விசில்லாம் போனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணிட்டு தண்ணி நல்லா வடிகட்டிட்டு இது ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறம் மேலே இருக்கிற தோலை வந்து எடுத்துட்டு உங்ககிட்ட மேஷர் இருந்துச்சுன்னா மேஷர் வச்சு நல்லா மேஷ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா இதை மாதிரி கேரட் துருவுறதால நல்லா துருவி எடுத்துக்கோங்க. ஒரு சின்ன கட்டி கூட இல்லாத மாதிரி நல்லா துருவி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா துருவியாச்சு. இதில் நம்ம ஏற்கனவே ஊற வச்ச அவலை வந்து நல்லா கையை வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. கையை வச்சு மசிச்சாவே நல்லா மசிஞ்சிடும். மசிஞ்சதுக்கு அப்புறம் இதில் துருவி வச்ச உருளைக்கிழங்கை இதோட சேர்த்துக்கிறேன். இதில் ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி தழையும் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை, இது எல்லாமே பொடியை கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், முக்கால் டீஸ்பூன் கரம் மசாலா, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், கொஞ்சமாக சோம்பை நல்லா க்ரஷ் பண்ணி சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா கையை வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ரொம்ப அதிகமாக சேர்க்கக்கூடாது. கரெக்டாக அரை டீஸ்பூனே கரெக்டாக இருக்கும். இப்போ நல்லா பிசைஞ்சு விட்டாச்சு. உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ கட்லெட்டு அந்த சைஸுக்கு உருட்டி எடுத்துக்கோங்க. நீங்கள் எந்த சைஸ்லையும் தட்டிக்கலாம், அப்படி இல்லைன்னா உருண்டை மாதிரியும் உருட்டி எடுத்துக்கலாம். இது நம்ம விருப்பம்தான். எல்லாமே இதை மாதிரி தட்டி எடுத்து வச்சுக்கோங்க. அப்போதான் ஈஸியாக இருக்கும். இப்போ எல்லாமே இதை மாதிரி தட்டி எடுத்து வச்சுக்கிட்டேன் நான். மொத்தம் எட்டு வந்தது எனக்கு. ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக மைதா மாவு, அப்படி இல்லைன்னா கோதுமை மாவு எது வேணால் எடுத்துக்கோங்க. ஒரு தோசை மாவு பதத்துக்கு தண்ணி ஊற்றி கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். கையை வச்சு கரைக்கும் போது கட்டி கட்டியாக வரும். அதனால விஸ்கு வச்சு நல்லா கரைச்சிக்கோங்க. அப்போதான் ஈஸியாக இருக்கும் நமக்கு. இப்போ நல்லா கரைச்சியாச்சு. இது ஒரு ஓரம் அப்படியே இருக்கட்டும். நான் வந்து கார்ன்ஃப்ளவர்ஸ் எடுத்திருக்கேன். இதை வந்து மிக்சி ஜாரில் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துட்டு வந்துடுறேன். இதுக்கு பதில் நீங்கள் ரஸ்கோ அப்படி இல்லைன்னா பிரெட் கிராம்ஸ் கூட எடுத்துக்கலாம். இது மைதா மாவில் ஃபஸ்ட்டு டிப் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே கார்ன்ஃப்ளவர்ஸ் மேலே இது மாதிரி டிப் பண்ணி கோட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. எல்லா கட்லெட்டுமே இதை மாதிரி செய்து எடுத்து வச்சுக்கோங்க. எண்ணெயில் போட்டு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மெத்தடில் ஒரு முறை நீங்கள் கட்லெட் செய்து பாருங்கள். டேஸ்ட்டு வந்து வேறு லெவலில் இருந்தது. இப்போ எல்லாமே செய்து எடுத்து வச்சிட்டேன். அடுப்பில் ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்து எண்ணெய் காஞ்சதும் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து சிம்மில் இருக்கட்டும். அப்போ தான் உள்ளே வந்து நல்லா வேகும். இது வந்து வெளியில் நல்லா கிரிப்ஸியாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் சூப்பராக இருந்துச்சு. எடையடைய திருப்பி போட்டு வேக வச்சுக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு அடுப்பை லைட்டாக மீடியம் ஹீட்டில் வச்சு வேக வச்சுக்கோங்க. இது வேகிறதுக்கு லைட்டாக கொஞ்சம் லேட் ஆகும். பொறுமையாக திருப்பி திருப்பி போட்டு நல்லா வே வேக வச்சுக்கோங்க. இதை மாதிரி கோல்டன் கலர் வந்ததுக்கப்புறம் எடுத்து வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சிடலாம். இதே மாதிரி இருக்கிற எல்லா கட்லெட்டுமே எடுத்து செய்து வச்சுக்கோங்க. இது வரைக்கும் ஜோஷிமா சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கு சாஸ் வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் இதே அளவுகளோட ட்ரை பண்ணி பாருங்கள். Okay, bye. Thank you friends.